வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தனது எளிமையான செயலால் மக்களை கவர்ந்த மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்ட ஆட்சியராக பிரியங்கா பங்கஜம் கடந்த ஜூலை 22ஆம் தேதி பொறுப்பேற்றார். அவர் தன்னுடைய எளிமையான செயலால் பலரையும் கவர்ந்தார். கடந்த மாதம் தஞ்சையில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பள்ளி குழந்தைகளை பள்ளி சீருடையுடன் அழைத்து வந்த ஒரு நபரை கண்டித்ததுடன் பள்ளி குழந்தைகளை இதுபோல் பள்ளி நேரத்தில் அழைத்து வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பேராவூரணி பகுதியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாம் புதன்கிழமையும் வியாழக்கிழமை காலையும் நடைபெற்றது. புதன்கிழமை காலை 10 மணிக்கு பேராவூரணிக்கு வந்த ஆட்சியர் வியாழக்கிழமை பகல் 12 மணி வரை பல்வேறு அரசு பணிகளை ஆய்வு செய்தார். அது தொடர்பான ஆய்வுக் கூட்டங்களையும் நடத்தி பொதுமக்களிடம் மனு பெற்றார். நேற்று தெற்கு நாட்டாணிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கழனிவாசல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆகியவற்றில் ஆய்வு செய்தார். அப்போது அங்கிருந்த அங்கன்வாடியில் உள்ள குழந்தைகளிடம் மழலை மொழியில் பேசி குழந்தைகளிடம் உரையாடினார். மேலும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். கழனிவாசல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளை கரும்பலகையில் கணக்கு போடச் சொல்லி சரியான முறையில் விடை எழுதிய மாணவர்களை பாராட்டினார். மேலும் அங்கிருந்த ஒரு சிறுமிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அரசு மானியத்துடன் தொடங்கப்பட்டு வரும் கயிர் தொழிற்சாலை ஒன்றில் ஆய்வு மேற்கொண்டபோது அங்கிருந்த ஒரு மூதாட்டி தாங்கள் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என கேட்டார். அப்போது அந்த மூதாட்டி தனது செருப்பை கழட்டிவிட்டு ஆட்சியரிடம் பேச முயன்றபோது செருப்பை போட்டால்தான் உங்களிடம் பேசுவேன் என சொல்லிவிட்டு ஆட்சியருக்கு வந்த இளநீரை அந்த மூதாட்டியிடம் கொடுத்து நீங்கள் இளநீரை குடியுங்கள், உங்களுக்கு தண்ணீரும் தருவேன் என்று இயல்பாக பேசியதால் அந்த மூதாட்டி நெகிழ்ந்து போனார்.
செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க, செருப்பு போடுங்க, அப்பதான் பேசுவேன். போடுங்க, சொல்லுங்க, என்ன வேணும்?
தண்ணி பிரச்சனை.
நம்ம வீட்டுக்கு மட்டும் தண்ணி இல்லையா, இல்ல ஊருக்கே இல்லையா?
4 வீடு, 4 5 வீடு இருக்கிறாங்க.
ஏன் நம்ம 4 வீட்டுக்கு மட்டும் தண்ணி?
தண்ணி அங்கே இருக்கிறோம். நாங்க எங்க இருந்தா வந்து
குடிங்க, எடுத்துக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம், அடுத்து தண்ணி கொடுத்துறோம் நாங்க. கையில வச்சுக்கோங்க. இல்ல இல்ல இருங்கம்மா, நீங்க போங்க. ஒருவேளை அங்க டிலே ஆச்சுன்னா கால் பண்ணுங்க. டிலே ஆனா கூட கால் பண்ண வேண்டியது இல்ல. எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்க. டிலே ஆச்சுன்னா கொஞ்சம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆட்சியரின் எளிமையான இந்த செயல் அனைவரையும் கவரும் விதமாகவும் இருந்தது. G3 செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜகுபர் அலி.